பொங்கல் வந்தாலே அவரை நினைக்காம இருக்க முடியாது. ஆஹ் நான் காலேஜில் படிக்கிற காலத்துல நான் சினிமால ஆக்ட் பண்ணணும்ட்டு அவருக்கு ரொம்ப ஆசை. ஆஹ் அப்போலேருந்து என்கிட்ட அவர் சொல்லிகிட்டே இருப்பார், சினிமால பண்ணணும், என் கூட நடிக்கணும்னு. ஆனா என்னமோ சினிமா உலகத்துக்கு எனக்கு மரியாதை இருந்தாலும் நான் சினிமால சேர்ந்து நடிச்சா என்னுடைய காலேஜ் படிப்பு, என்னோட ஆராய்ச்சி எல்லாம் எனக்கு பாதிக்கும்னு நினைச்சுதான் நான் என் லைஃப் பூரா அது வேண்டான்னு வச்சேன். ஒரு முறை எங்க அப்பா இறந்து போன சமயத்துல ஆஹ் அவர் ரொம்ப கீனா ரெண்டு படம் அவரோட நான் நடிக்கணும்னு நினைச்சார். ஒண்ணு கல்கியோடைய இம்மார்டல் ஒர்க் சிவகாமியின் சபதம். அதுக்கு வந்து நீ சிவகாமியா நடிச்சாதான் நான் அந்த படம் எடுப்பேன்னு ஒரு மாசம் வாதாடின்னு இருந்தேன். நான் அம்மா கிட்ட சொல்றேன் அப்படின்னு. எங்க அம்மா கிட்ட சொல்றதுக்காகவே இல்லை, என்னை விட்டுடுங்க, நான் சினிமால நடிக்கிறதாக விரும்பல அப்படின்னு நான் ரொம்ப ஸ்டெட் ஃபாஸ்டா இருந்துட்டேன். ஆனா பாருங்க, நான் மாட்டேன்னு சொன்னதுல இருந்து அந்த படமே நிஜமாவே எடுக்கல அவர். அதே மாதிரி ஆட பிறந்தவள்னு இன்னொரு படம், அதுவும் நான் தான் நடிக்கணும்ட்டு ரொம்ப விரும்பினார். அது வந்து எங்க அப்பா இறந்து போன பிறகு அவர் காத்தால ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணா எங்க வீட்டுல எல்லாருமே ஃபோன் எடுக்கவே பயப்படுவோம். ஏன்னா சேச்சா ஃபோன் பண்ணுவார், ஐயோ நம்ம மாட்டேன்னு நான் எப்படி சொல்லு, நீ சொல்லிக்கோ நீ சொல்லிக்கோ நீ ஃபோன் முடியாதுன்னு சொல்லி நான் அண்ணா எல்லாரும் அக்கா அண்ணா அம்மா எல்லாருமே ஃபோன் எடுக்கவே பயப்படுவோம். அவர்கிட்ட போய் மாட்டேன்னு எப்படி சொல்றது அப்படின்னு. ஆனா கூட நான் கடைசி வரைக்கும் என்னை விட்டுடுங்க, நான் அதுல நடிக்கல, வேற நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன், நான் மற்றது வேண்டாம் எனக்கு சினிமா, நான் வந்து ஒரு ஒரு வழியில நான் போயின்னு இருக்கேன்னு சொன்னேன். அதுல என்ன ஒரு பெருமை எனக்குன்னா அவருடைய பெருந்தன்மையை பாருங்க. இதுக்காக அவர் கோச்சுக்கவே இல்லை. இதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற ஒரு மதிப்பும் அன்பும் அவருக்கு ஜாஸ்தி ஆயிடுது. இவ்வளவு ஸ்டெட்ஃபாஸ்டா ஒரு பொண்ணு இப்படி பண்றாளே அப்படின்னு எங்கிட்ட அவ்வளவு ஒரு மதிப்பு வந்துருச்சு.